ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த நான்வெஜ்ஜாக இருக்கட்டும் வெஜ் குருமாவாக இருக்கட்டும் எது வேணாலும் இருக்கட்டுங்க, இந்த ஒரே ஒரு கறி மசாலா தூள் பொடி நீங்கள் வந்து சேர்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து வீடே மணக்க மணக்க ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்குங்க. அந்த மாதிரி ஒரு பொடி தான் இன்றைக்கி நாம் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை வந்து கொடுங்க. இதுக்கு வந்து அளவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அளவு சரியாக இருந்தால் தான் உங்களுக்கு பொடியும் வந்து கரெக்டான பக்குவத்தில் வந்து இருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து இரநூறு மல்லி, நாட்டு மல்லி தாங்க எடுத்திருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நாட்டு மல்லியை வாங்கி வந்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. வா நாட்டு மல்லியில் தான் நல்ல ஸ்மெல்லு வந்து இருக்கும். இந்த மல்லி வந்து நம்ம போட்டு நல்லா கடாயை சூடு பண்ணிட்டு இதை வந்து வறுக்கலாங்க. வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து கை பொறுக்கிற சூடு அளவுக்கு வந்து வறு வறுத்தா நீங்கள் வந்து போதும். நிறையா அதாவது ஓவராக வறுத்துட்டீங்க அப்படின்னா, கருகுல வறுத்துட்டிங்கன்னா பொடி வந்து டேஸ்ட் வந்து அப்படியே மாறிடுங்க, ஒரு மாதிரி கருகுன மாதிரி மாறிடும். அதனால நீங்கள் நல்லா கையை இப்படி வந்து தொ அதில் வந்து எடுத்து பாருங்கள். கையில் நல்லா கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வறுத்துட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னா வந்து போதுங்க. இப்போ நாம் ஒரு இதுக்கு வந்து கை பொறுக்கிற சூடுனா ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். அதாவது நல்லா கடாய் வந்து சூடாக இருந்துச்சுன்னா அஞ்சே நிமிஷத்தில் நீங்கள் சூப்பராக வந்து மல்லி வந்து வறுத்துடலாங்க. இப்போ நாம் மல்லி வந்து வறுத்தாச்சுங்க. இப்போ அதே கடாயை வந்து சூடு பண்ணிக்கலாம். இதே கடாயில் வந்து ஒரு ஐம்பது கிராம், அதாவது நூ இரநூறு கிராம் நீங்கள் வந்துட்டு மல்லி போடுறீங்க அப்படின்னா ஐம்பது கிராம் அளவுக்கு ஜீரகம் வந்து போடுங்க. ஜீரகம் வந்து ஐம்பது கிராமே வந்து போதுங்க. ஜீரகம் ஐம்பது கிராம் போட்டு இதே மாதிரி நல்லா நீங்கள் ஜீரகம் வந்து கடாய் சூடாக இருக்கும்போது போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து வெடிக்கும். சீக்கிரமே வந்துட்டு நல்லா வந்து பொரிஞ்சிருங்க. அதாவது நீங்கள் அளவு மட்டும் சரியாக வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து இருக்கும் இந்த பொடி. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் அளவுகளை சரியாக வந்து பாருங்கள். இப்போ நாம் ஜீரகமும் வறுத்தாச்சுங்க. நம்ம எந்த பிளேட்டில் மல்லி கொட்டினோமோ அதுலேயே ஜீரகத்தையும் வந்து கொட்டிடலாம். அதே கடாயே வந்து வச்சுக்கிறோங்க, வேறு கடாயை வந்து மாற்ற வேண்டாம். இப்போ இதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜீரகம் போட்டாச்சு. அடுத்து நாம் வந்துட்டு இது கூடயே வந்து இது கூடயே வந்து இந்த ஸ்டார் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டார் வந்து ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் வந்து போதுங்க. இதை வந்து நம்ம அன்னாச்சி பூ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதையும் வந்து அது கூட போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து நல்லாவே வறுக விடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து கொஞ்சம் வறுகிறதுக்கு வந்து லேட் ஆகும். இது நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால. இதே நீங்கள் வந்துட்டு மிஷினில் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா லைட்டாக வந்து வறுத்தாவே வந்து போதுங்க. இது நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால நல்லாவே வந்து வறுத்துடலாம். அப்போனா தான் நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து வ சீக்கிரம் வந்து அரையும். அதுக்காக தாங்க சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையும் நாம் வந்துட்டு அது கூடயே வந்து கொட் கொட்டி வச்சுக்கலாங்க. நல்லா வந்து ஸ்டார் வந்து நீங்கள் வறுக்கும்போது நல்ல ஸ்மெல் வந்து இருக்கு இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஐம்பது கிராம் வந்து ஜீரகம் போட்டிங்க அப்படின்னா நூறு கிராம் சோம்பு வந்து போடணுங்க.
சரியாக அளவுகளை மட்டும் கரெக்டாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சோம்பு போட்டு நல்லா சோம்பையுமே வந்து வறுத்துருங்க. சோம்பு போடும்போது நல்லா பார்த்திங்கன்னா நல்லா பொரியும். அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் ரொம்ப கருக வறுத்துறாதீங்க. நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா ரொம்ப கருகிச்சு அப்படின்னா பொடி வந்து அப்படியே நிறம் வந்து மாறிடும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம சோம்பு வந்து, ஏன்னா சோம்பு வந்து நம்ம ஜீரகத்தோட ஒரு மடங்கு அதிகமாக வந்து போடணும். அதனால தான் அது ஐம்பது கிராம், இது நூறு கிராம் அப்படின்னு சொன்னேன். இப்போ இதையும் வந்து நல்லா வந்து வறுத்துட்டு இதையுமே நம்ம வந்து கொட்டி வச்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டை. பட்டை வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு வந்து போட்டிங்கன்னாவே வந்து போதுங்க. இதுலேயுமே பட்டையில் வந்து ரெண்டு ரகம் வந்து இருக்குது. நம்மளுக்கு இந்த பட்டை தான் இன்றைக்கி வந்து கிடச்சது. அதனால இந்த பட்டையை இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணியாச்சு. இதை வந்து பட்டையை வந்து நல்லா உடச்சி போட்டுருங்க. ரெண்டு மூணாக வந்து உடச்சி போட்டுருங்க. ஏன்னா பட்டை வந்து சீக்கிரம் வந்து அரையாது. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு மூணாக வந்து உடச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் நல்லா வறுத்துட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து சூப்பராக வந்து அரைஞ்சிரும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த மாதிரி உடச்சி போட்டு நீங்கள் வந்து வறுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கும் அரைக்கிறதுக்கு. அதுக்காக தான் நானுமே வந்து நல்லா உர உடச்சி இதை வந்து போட்டாச்சுங்க. இதையும் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். வறுத்துட்டு பட்டை வந்து நல்லா வறுத்திங்கன்னா தான் அரைக்கிறதுக்கு நல்லா பவுட்ரு மாதிரி வந்து வரும். இப்போ இதை இப்போ இதை நல்லா வறுத்தாச்சுங்க. இதையும் வந்து கொட்டி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயிலேயே நம்ம வந்து இலை, இந்த கறி மசாலா பட்டை இருக்கு இல்லையா, அந்த அந்த ப அந்த இலையை வந்து கறி மசாலா இலை இது வந்து சொல்லுவோம். இந்த இலையை வந்து நம்ம வந்து ஒரு பத்து கிராம் அளவுக்கு வந்துட்டு போட்டுக்கலாங்க. இந்த இலையுமே முடிஞ்ச வரைக்கும் நல்லா வந்து வறுத்துட்டு நீங்கள் கையில் வச்சு நல்லா வந்து நல்லா நொறுக்கி விட்டுருங்க. ஏன்னா இது வந்து மிக்சியில் போட்டோம் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து எல்லாம் அரைஞ்சிரும், இது மட்டும் வந்து அப்படியே நிற்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இதையுமே நம்ம வந்து நல்லா வந்து வறுத்துட்டு நீங்கள் வந்து நல்லா வந்து உடச்சி விட்ருங்க. உடச்சி விட்டு அப்புறமேட்டு வந்து மிக்சியில் அரைச்சிங்கன்னா நீங்கள் வந்து சுலபமாகவே வந்துட்டு இந்த மிக்சியில் வந்து அரைச்சிடலாம். இதெல்லாம் ஏன் நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் இந்த பொடி வந்து பர்ஃபெக்டாக வந்து வரும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நாம் இந்த பொடியை வந்து எதுக்கு போடுறோம் அப்படின்னா நம்ம குருமா, சிக்கன் குருமா, மட்டன் குருமா, இந்த மாதிரி குருமா இருக்கட்டும், இல்லை பிரியாணியாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டுங்க, நம்ம வந்து இந்த பொடியை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. இது வந்து என்ன கேட்டிங்கன்னா சாஜீரகம். இது வந்து ஜீரகம் இருக்கு இல்லையா, அந்த ஜீரகத்தை விட சின்னதாக இருக்கும். அதாவது உடச்சி இருக்கும், உடைச்ச மாதிரி இருக்கும். இது வந்து கடைகளில் போய் நீங்கள் கேட்டிங்கனாவே இருக்கும். இது வந்து இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு, அதாவது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தாங்க நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா இது வந்து ஸ்மெல்லு வந்து ஓவராக இருக்கும். அதுக்காக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து இந்த சாஜீரகம் வந்து யூஸ் பண்ணிக்கிறோங்க. இதையும் போட்டு இதை வந்து போட்ட உடனே நம்மளுக்கு வந்து நல்லாவே பொரிஞ்சிரும். ரெண்டு நிமிஷம் தான் வந்து ஆகும். இப்போ இதையும் வந்து இதிலேயே வந்து கொட்டிக்கலாங்க. இது வந்து நம்ம நான் வந்து சொன்ன மாதிரி பிரியாணியாக இருக்கட்டும், குருமா இருக்கட்டும், மட்டன் குருமா, சிக்கன் குருமா, எந்த குருமா இருக்கட்டும், அதே வெஜ் குருமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த ஒரு பொடி போதுங்க. ரெண்டே டீஸ்பூன் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் வந்து இது ரெண்டுமே சேர்த்தே மொத்தமே ஐம்பது கிராம் தாங்க இருக்குது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா லவங்கம் ப்ளஸ் மிளகு, இது ரெண்டுமே வந்து சேர்த்திருக்கேன். ரெண்டையும் ஒரே சமயத்திலே போட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது ரெண்டும் வந்து ஒரே அளவுலேயே நம்ம வந்து வறுத்துடலாம். அதனால தான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். இது ரெண்டு ஒன்றா ஒரே கலரில் இருக்கனால உங்களுக்கு வந்து தெரியாது. அதனால தான் அது வந்து இதை எடுத்து காட்டுறேன்.
மிளகும் இந்த லவங்கமும் இருபத்தஞ்சு கிராம் இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு வந்து எடுத்துக்கிறங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்து இது காரம் ரெண்டுமே வந்து நல்ல காரம் வந்து இருக்கும். அதுக்காக இருபத்தஞ்சு கிராம் எடுத்தீங்க அப்படின்னா அதுவே வந்து போதுங்க. இப்போ இதையும் நம்ம வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து இதெல்லாம் இந்த பொருளெல்லாம் நல்லாவே வந்து வ வதக்கணும். அப்போனா தான் உங்களுக்கு வந்துட்டு நான் பொடி வந்து நல்லா பவுடர் மாதிரி வரையும். இல்லைன்னா மிக்சியில் போட்டிங்கன்னா எதில் எதெல்லாம் வந்து அப்படியே வந்து நிற்கிங்க. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ இதையும் நல்லா வந்து வறுத்துடலாம். வறுத்துட்டு இதை வந்து கொட்டி வச்சுக்கலாம். ரெண்டாவது இது வந்து இந்த பொடி வந்து நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு கவலை இல்லைங்க. அப்படியே நம்மளுக்கு வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். எதுவுமே வந்து யூஸ் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வெளியவே வச்சுக்கலாம். வெளியே வச்சு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும் இந்த பொடி. இப்போ நம்மளுக்கு இந்த இது நல்லா வந்து வறுந்துருச்சுங்க. இப்போ இதையும் எடுத்து நம்ம வந்து அது கூடயே வந்து கொட்டி வச்சுக்கலாம். இப்போ இது இது மட்டுமான்னு கேட்டிங்கன்னா இன்னுமே நம்மளுக்கு நிறைய நிறையா வந்து இருக்குங்க. இப்போ இதை வறுத்ததுக்கப்புறம் இது கூடவே ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு ஏலக்காய் ஏலக்காய் வந்து இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு வந்து நீங்கள் வந்து போட்டுக்குங்க. இதை போட்டு நல்லா வந்து வறுத்துக்குங்க. ஏலக்காய்லாம் வந்து நம்மளுக்கு சொல்லவே வேணாம், சீக்கிரமே வந்து நல்லா வந்து வறுத்துரும். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கருப்பு ஏலக்காய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாங்க. இதை நானும் உடச்சி உடச்சி உங்களுக்கு காமிக்கலான்னு பார்த்தேன், முடியலை. அதை உடச்சி பார்த்தா உள்ளே வந்து, ஏன்னா இது வந்து நம்ம நல்லா வறுத்தாதான் அது உள்ளே உள்ளது வந்து வெளியே வரும். நம்ம வந்து வறுக்கிறதுக்கு முன்னாடி தான் எடுத்து நல்லா அந்த மாதிரி பிச்சு வந்து பார்த்தேன். ஆனால் வந்து உள்ளே வந்து வரவே இல்லை. அதை அப்படியே வறுத்ததுக்கு அப்புறம் தான் காட்ட முடியும் போல. அதனால் நானும் அப்படியே போட்டுட்டு இதை வந்து வறுத்துட்டேங்க. ஓகேங்க, இது எல்லாமே நம்ம வந்து இப்போ ஃபைனலாக வந்து எல்லாமே வந்து வறுத்தாச்சு. இது கூட வந்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து எடுத்துக்கிறங்க. அதனால தான் அந்த பொடி வந்து நல்லா சிகப்பாக வந்து இருக்குது. இந்த பொடி வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். நான் அரைச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். பொடி வந்து நல்லா கலராக வேணும் அப்படின்னா காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு வந்து இந்த பொடி கூட வந்து சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து வறுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் வறுத்து ஒன்றா கொட்டி நாம் வந்து என்ன செஞ்சிடலான்னா கொஞ்ச நேரம் வந்து ஆற வச்சுட்டு அந்த பொடி, அதாவது காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்து வந்து அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு பொடி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பொடியை நீங்கள் வந்து ஒரு ஒரு டைம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வந்து அப்படியே வந்து வச்சுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து ஸ்மெல்லு வீடே மணக்கிற அளவுக்கான ஸ்மெல்லு வந்து இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. எல்லாத்தையும் நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க. இந்த கடுக்காய் இருக்கு இல்லையா, இதில் வந்து ஒரு பாதி நம்ம வந்து எடுத்து அதில் வந்து போட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து இருக்கும் குழம்புக்கெலாம். அதுக்காக பாதி மட்டும் போடுங்க, ரொம்ப போட வேண்டாம். இப்போ இதை நாம் அரைச்சி எடுத்து வச்சா எடுத்து வந்தாச்சுங்க. பாருங்கள், சூப்பராக வந்து இருக்குது. மிக்சியில் தாங்க அரைச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் இதே மாதிரி பொடி அரைச்சி வச்சு யூஸ் பண்ணுங்கள். Okay, bye.